ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, நீ இழந்ததாக நினைக்கும் எதுவும் உண்மையில் உனக்கானது அல்ல. உன் வாழ்க்கையிலிருந்து அது விலகியதற்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதற்கு பதிலாக அதைவிட உயர்ந்ததும் உன் ஆன்மாவிற்கு ஏற்றதும் உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதுமான ஒன்று வேறொரு வழியில் உன்னை தேடி வரும். அது தானாக வந்து விழுவதில்லை. நீ விடாமுயற்சியுடன் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் வியர்வையிலும் உன் நம்பிக்கையிலும் இருந்து அது உருவாகிறது. முயற்சி செய்பவரை இந்த பிரபஞ்சம் ஒருபோதும் கைவிடாது. காலம் தாமதப்படுத்தலாம், ஆனால் மறுக்காது. ஆகையால் தயங்காதே, சோர்ந்து நின்றுவிடாதே. இன்று ஒரு சிறியபடி எடுத்தாலே போதும், நாளை அது பெரும் பாதையாக மாறும். பிள்ளையே, சரியான முடிவை நீ எடுக்கிறாயா என்பது முக்கியமில்லை. எடுத்த முடிவை சரியாக்கி அதில் நிலைத்து நின்று அதிலிருந்து வெற்றி பெறுகிறாயா என்பதுதான் உண்மையில் முக்கியம். ஆகையால் பிள்ளையே, சரியான முடிவு எது என்று உன் மனம் புலம்பாமல் நீ எடுத்த முடிவில் வெற்றி பெற என்ன வழி செய்ய முடியுமோ அந்த செயலை செய். ஒரே இடத்தில் நின்று விடாதே. நீ எடுக்கும் முடிவு ஆரம்பத்தில் சரியா தவறா அது முக்கியமில்லை. நீ எடுத்த முடிவை சரியானதாக மாற்றும் உழைப்பும் தைரியமும் உனக்குள் இருக்க வேண்டும். ஒரு வழியை தேர்ந்தெடு, பின்னோக்கி திரும்பாதே. நீ நடந்தால் அந்த வழியே சரியானதாக மாறும். பிள்ளையே, நீ தூக்கும்போது வரும் கனவுகளில் நடக்கும் சம்பவங்களை விழித்த பிறகு நீ மீண்டும் மீண்டும் நினைத்து கவலைப்படுவதில்லை. அவை கனவென்று தெரியும் என்பதால் அவற்றை அப்படியே விட்டுவிடுகிறாய். அப்படியிருக்க இன்னும் நடக்காத வாழ்க்கையின் சில விஷயங்களைப் பற்றி இப்படி ஆகிவிடுமோ அப்படி நேர்ந்துவிடுமோ என்று நீயே உன் மனதில் கனவுகளை உருவாக்கி அந்த கனவுகளுக்காக உன்னை ஏன் வருத்திக் கொள்கிறாய்? நாளை என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அமைதியாக இன்று செய்ய வேண்டியதை மட்டும் செய். மட்டதை நான் பார்த்துக் கொள்கிறேன். பிள்ளையே, போன வருடத்திலிருந்து நீ ஒரு காரியத்தை நிறைவேற்ற போராடிக் கொண்டிருக்கின்றாய். என்னிடமும் கேட்டும் ஓய்ந்துவிட்டாய். நான் தரவில்லை என்று என்மீது கோபமாகவும் இருக்கிறாய். கவலைப்படாதே பிள்ளையே, நீ நிறைவேற வேண்டும் என்று என்னிடம் வைத்த பிரார்த்தனை இந்த வருடத்தில் முடித்து தருகிறேன். அதற்கான நேரமும் காலமும் இப்பொழுதுதான் உனக்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக நீ எதிர்பார்த்த அந்த தீர்வு, அந்த நல்ல காரியம் கூடிய விரைவில் உன்னை வந்தடையும். மகிழ்ச்சியோடு இரு. பிள்ளையே, அழகான குடும்பமும் அமைதியான வாழ்க்கையும்தான் நான் உனக்கு தரும் வரம். கடன், நோய், பகை இது எதுவும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் உன்னை இனி பாதுகாப்பேன். எப்போதும் உன்னை காக்க முருகன் இருக்கேன் என்பதை மறவாதே. உன் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட்டு நீ அற்புதமாக வாழ என் முழு அருளையும் அருளுகிறேன். பிள்ளையே, உன் மனதில் உள்ள நம்பிக்கை உன் செயலில் தெளிவாக தெரிய வேண்டும். நீ கடந்து வந்த பாதைகள் எளிதானவை அல்ல. பல கஷ்டகாலங்களை நீ அனுபவித்தாய். ஆனால் அந்த வேதனைகளே இன்று உனக்கான அனுபவமாக மாறியிருக்கின்றன. அந்த அனுபவங்களை வைத்து இன்று நான் வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டு இருக்கிறேன் என்ற உறுதியான நம்பிக்கை உன் உள்ளத்தில் வேரூன்றட்டும். நம்பிக்கையும் செயலும் ஒரே பாதையில் இணைத்தால் நீ நினைத்த அனைத்தையும் சுலபமாக பெறும் சக்தி உனக்கு உண்டாகும். முருகன் நான் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளையே, நீ ஒரு தனித்துவமான உயிர். உன்னைப் போல் யாரும் இல்லை. ஆனால் சில நேரங்களில் மாயைகள் உன்னைச் சுற்றி மற்றவர்களைப் போல் ஏன் என் வாழ்க்கை இல்லை?
என்று எண்ண வைக்கின்றன. அந்த எண்ணம் மாயைதான். அது உன் உள்ளத்தின் ஒளியை மறைக்கும். உண்மையை அறிந்து கொள். உனக்கென்று ஒரு பாதையும் ஒரு அடையாளமும் உண்டு. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருந்து நீங்கியிருப்பது ஒரு தண்டனை அல்ல. அது உன் கர்மத்தின் முடிவு. அவற்றின் நேரமும் காலமும் முடிந்துவிட்டது. எனவே அவை இனி திரும்பி வராது. இப்போது நீ அடுத்த கட்டத்தை நோக்கிச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கடந்ததைப் பற்றி கவலைப்படாதே. அது முடிந்த பாடம். இனி உன் மனம் பலவீனமாகும்போதெல்லாம் மௌனமாகி என் நாமத்தை சொல். என்முன் அமர்ந்து விளக்கை ஏற்றி வைத்து உன் மனதில் தோன்றும் எண்ணங்களை மனதாரச் சொல். நான் உன் இதயத்தின் வழியே பதில் அளிப்பேன். உன் குழப்பங்களையும் துயரங்களையும் அகற்றி வழிநடத்துவேன். உன்னை மீண்டும் ஒளிரும் பாதைக்கு கொண்டு செல்வேன். பிள்ளையே, நீ மாற்ற விரும்பும் பல விஷயங்கள் உன் கையில் இல்லாமல் காலத்தின் பிடியில் இருப்பதை நான் அறிவேன். அதற்கான நேரம் வரும்போது அவை தானாகவே மாறும். அதுவரை பொறுமையுடன் இரு. உன் ஆசைகள் கற்பனையாக முடிந்துவிடுமோ என்ற கவலை உனக்குள் இருந்தாலும் பற்றற்ற மனதோடு விருப்பத்தை முன்வைக்கும் போது அது நிச்சயம் நனவாகும். உன் கர்மத்தின் ஓட்டத்தைக் கண்டு உணர்ந்து அதனுடன் ஒத்துப்போனால் கேட்காமலே கூட உன் உள்ளத்தின் ஆழ்மன ஆசைகள் தானாகவே நிறைவேறும். முருகனின் அருள் உன்னுடன் இருக்கின்றபோது உனது விருப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வாழ்வில் வரவேற்கப்படும். காலம் கடந்து போகிறது முருகா, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டு என நித்தமும் கேட்கிறாய். நீ கவலைப்படாதே, காலம் கடந்தாலும் தரமான ஒன்று உனக்கு தரப் போகிறேன். நீ மனம் மகிழ்ந்து நன்றி கூறுவாய் பிள்ளையே. உன் பிரச்சினைகளைக் கண்டு ஏன் பயப்படுகிறாய்? அமைதி கொள். நான் தான் கதி என வந்த உன்னை கைவிடுவேனா? நம்பிக்கை இருப்பதால் தான் என்னிடம் வந்துள்ளாய். ஆனால் பொறுமை இல்லை உனக்கு. பொறு, அப்பா உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகிறேன். காலதாமதம் ஆகலாம். ஆனால் உனக்கானது உன்னையே வந்தடையும். நீ எதை நினைத்து கண்ணீர் சிந்தினாயோ அது உனக்கு ஆறுதலாக மாறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது அனைத்தும் உனக்கு திரும்ப கிடைக்கும். நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ நம்பிக்கையோடு இரு. எல்லாம் எனக்கு தெரியும். பிள்ளையே, உன் நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகிறது. நீ என்மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. கடந்த மாதத்தில் பின்தங்கியிருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறுகிறது. காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது. இன்றிலிருந்து ஒவ்வொன்றாக நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழும். நேர்மறை எண்ணத்தோடு வாழ்வை நடத்து. நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும். தடைகள் அகலும், வழிகள் பிறக்கும். உன்னை புரிந்து கொள்ளாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்குமிடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே. உனக்கு வேண்டியதை செய்ய முருகன் நான் இருக்கிறேன். உனக்கு ஏன் கவலை? மகிழ்ச்சியாக வாழ்வாய். உனக்கானது உன்னிடம் வந்து சேர தயாராகிக் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன்னை வந்து அடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எப்போது இந்த நல்ல காரியம் நடக்குமோ அப்போதுதான் நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று கூறினாய் அல்லவா? தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வருகிறது. அதை நான் நடத்தி தருவேன். உனக்கு மகிழ்ச்சிதானே பிள்ளையே? பிள்ளையே, உன் மனதில் உள்ள பாரத்தை இறக்கி வைக்கப் போகிறேன். நீ என்னிடம் கேட்ட எதையும் நான் கொடுக்காமல் இருந்தது இல்லை. நீ என்னிடம் என்ன வேண்டி கேட்டாலும் வரங்களை வாரி வழங்குவேன்.
இந்த முருகன் பல அதிசயங்களை உன் வாழ்வில் நடத்துவேன். அப்பா, நான் ஒன்றை இழப்பதை வேகமாக இழக்கிறேன். ஆனால் பெறுவதற்கு மட்டும் நீண்டகாலம் ஆகிறதே என்கிறாய். பிள்ளையே, பெறுவதன் அருமையை அப்பொழுதானே நீ புரிந்து கொள்கிறாய். இதனால் தான் சொல்கிறேன், நீ தானம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. நிதானத்தோடு வாழ்வில் முடிவுகள் எடுத்தாலே இழப்புகளை குறைக்க முடியும். இப்போது நிதானத்தோடு நீ சரியாக நடந்தாலும் இழந்ததைவிட இருமடங்கு பெற முடியும். பிள்ளையே, உன்னை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்துவிட்டாய். உன்னை காப்பது எந்தன் வேலை. உன்னை ஒரு நொடி கூட விட்டு விலகமாட்டேன். பயப்படாமல் இரு. என்னையே கதி என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் முன் நின்று செய்ய வைப்பேன். கவலைப்படாதே, என்னைத் தவிர இந்த உலகில் வேறொன்றும் உனக்கு தெரியாது. உன்னை புரிந்தவன் நான் மட்டுமே. உன்னை என் இதயத்தில் வைத்துள்ளேன். உன் வாழ்க்கையில் இனி நீ சந்தோஷத்தை மட்டுமே காண இருக்கிறாய். உன் முகத்தை எப்பொழுதும் புன்னகையுடன் பார்க்க ஆவலாக உள்ளேன். என் தங்கமே, உலகம் புரியாத உன் மனசை ஒரு பார்வையில் புரிந்தவன் நான்தான். அதனால்தான் நீ இன்னும் நிமிர்ந்தாய். நீ சோர்ந்தபோதும் என்னை நினைத்தாய். அதற்காகவே நான் உன்னை அன்போடு தாங்கிக் கொண்டேன். என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். பிள்ளையே, நீ தவித்து வந்த காலம் இப்போது முடிவுக்கு வருகிறது. உனக்கு தேவைப்பட்ட தீர்வு இப்போது வந்துள்ளது. கடந்த வாரத்தில் உன் மனதை ஆழமாக வாட்டிய கேள்விக்கான பதில் வரும் வாரத்தில் வெளிப்படும். அதுவே உன் முன்னே உள்ள பாதையை தெளிவாக்கி நல்ல மாற்றங்களை தரும். நீ எதிர்பார்த்த மாற்றங்களை நான் இப்போது மேற்கொண்டு இருக்கிறேன். எப்போதும் கவலையோடு இருந்தால் உன் குடும்பத்தினரும் அதை உணர்ந்து உன்னை பார்த்து கவலைப்படுகிறார்கள். அவர்கள் உன்னை மகிழ்ச்சியாக பார்த்தால் உன் வாழ்வு மெதுவாக மலரும். அதனால் நீ கவலைகளை விட்டு மகிழ்ச்சியுடன் வாழ்வது மிக முக்கியம்.
ஓம் சரவணபவாய நமஹ.